ராமநாதபுரம் மாவட்டத்தில் 20 இடங்கள்ல ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை அமைக்கிறதுக்கு ஓஎன்ஜிசிக்கு அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கு. மினிஸ்ட்ரி ஆஃப் என்விரான்மெண்ட் கீழே செயல்படுற State Level Environmental Impact Assessment Authority SEIAA அப்படின்ற அமைப்பு இந்த அப்ரூவலை, கிளியரன்ஸை ஓஎன்ஜிசிக்கு கொடுத்திருக்கு. 2023ஆம் ஆண்டு மாதிரி ஓஎன்ஜிசி நிறுவனம் இந்த ஹைட்ரோ கார்பன் சோதனை கிணறுகளை அமைக்கிறதுக்காக விண்ணப்பித்திருந்த நிலையில இப்ப இவங்களுக்கு இதற்கான கிளியரன்ஸ் கிடைச்சிருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற சிறுவயல், சின்னாங்குடி, வேப்பங்குளம், கவனூர் போன்ற 20 கிராமங்கள்ல சோதனை கிணறுகளை அமைக்கிறதுக்கு அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கு. இதற்காக ஒரு 675 கோடி ரூபாய் செலவிட போறாங்களாம். இந்த ஒவ்வொரு கிணறுடைய ஆழமும் 2ல இருந்து 3 கிலோமீட்டர் இருக்க போகுது. அதாவது 2000ல இருந்து 3000 மீட்டர் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி வராங்க. இந்த கிணறுகள் அமைக்கப்பட்டால் நீர் ஆதாரம் பாதிக்கப்படும், நிலத்தடி நீர் பாதிக்கப்படும், விவசாயம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில இந்த கிணறு அமைக்கிறதுக்கு இப்போ கிளியரன்ஸை நம்ம கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. இது எந்த திசையில பயணிக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம். இதே மாதிரி தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.